வணக்கம் நண்பர்களே, welcome back to Pavun Vlogs. நான் பவுன்குமார். pm kisan சம்மநிதி பதினாறாவது தவணை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு ஈவினிங் ஒரு ஏழு ஐம்பது போல் எனக்கு அந்த ரூபாய் இரண்டாயிரம் வந்துடுச்சு. அதுபோல் உங்களுக்குமே தகுதியான விவசாயம் இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கோ அது இன்றைக்கி நாளைக்குள்ளே உங்கள் பேங்க் எந்த பேங்க் பொறுத்து அந்தந்த பேங்க் பொறுத்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா pm kisan சம்மநிதி வந்து வராதவங்க என்ன பண்ணலாம் யாரான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணி பட்டா மாற்றினவங்க, அதுக்கப்புறம் லேண்ட் சீடிங் நோன்னு வரவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க் எஃப்டிஓ ஃபெயில்டுன்னு வரவங்க, எனக்கு வந்து இடம் கம்மியாக தான் இருக்குது அவங்க என்ன பண்ணலாம், இது நாலு விஷயம் தான் பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் வந்து pm kisan சம்மநிதி ekyc பண்ணாமல் இருந்தால் அதனால் மட்டும் உங்களுக்கு பணம் வராமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் அருகில் உள்ள சிஎஸ்சியில் போய்ட்டோ இல்லை நீங்கள் இகேஒய்சின்னு கொடுத்து செல்ஃபில் போய்ட்டு உங்களுடைய ஆதார் நம்பர் போட்டு ஓடிபி போட்டு ekyc பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பணம் வரும். ஒரு வேளை வந்து நீங்கள் ekyc பண்ணிவிட்டு தகுதியான விவசாயம்லாம் உங்களுக்கு அமௌண்ட் வராது. அதுக்கப்புறம் எஃப்டிஓ ஃபெயில்னு வந்தாலும் உங்களுக்கு அமௌண்ட் வராது. இல்லை லேண்ட் சீடிங் நோன் வந்தாலும் அமௌண்ட் வராது. அதனால் வந்து ekyc பண்ணுறது அது ஒரு ப்ராசஸ், அதை பண்ணிவிடுங்க. அதை பண்ணிட்டாலும் அதுக்கப்புறம் இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் இது எல்லாமே பண்ணிட்டு ekyc பண்ணாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அமௌண்ட் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பதினஞ்சாவது தவணை வந்து நவம்பரில் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சில விவசாயிகளுக்கு இந்த எஃப்டிஓ ஃபெயில்டு, அதுக்கப்புறம் லேண்ட் சீடிங் நம்பர் நோன்றவங்க வந்து அந்த நவம்பர் முன்னாடியே வந்து ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, அந்த ஸ்மார்ட் கார்டில் பதிவான எல்லாருடைய ஆதார் கார்டு, அப்புறம் விஏஓ லெட்டர், இது எல் அடங்கல் எல்லாமே வாங்கி போயிட்டு சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எந்த அக்ரி ஆஃபீஸோ அது போல் அவங்க அந்த அக்ரி ஆஃபீஸில் கொடுத்தாங்க. கொடுத்ததுல ஒரு சிலவங்களுக்கு மட்டும் கரெக்டாக அவங்க கொடுத்து அந்த ஃபார்ம்லாம் அந்த பதினாலு காலம் ஃபில் பண்ணுவாங்க அக்ரி ஆஃபீஸில். அந்த பதினாலு காலம் ஃபில் பண்ணி ஃபோர்டீன் காலம்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதை அந்த காலம் ஃபில் பண்ணி யாருக்கு அக்செப்ட் ஆச்சோ ஒரு மாதத்துலேயே அது வந்து அக்செப்ட் ஆகிடும். அது பார்த்தீங்கன்னா அக்ரி ஆஃபீஸில் ஃபில் பண்ணாங்கன்னா அது கலெக்டரேட் போகும், கலெக்டரேட்லேருந்து டேரக்ட் ஆஃபீஸ் போகும். டேரக்ட் ஆஃபீஸ் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கரெக்டாக பண்ணீங்கன்னா கொடுத்தீங்கன்னா பண்ணாங்கன்னா முப்பது நாட்குள்ளே கிளியர் ஆகிடும். அது போல் கிளியர் ஆனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர்லேயே வந்து ஒரு சில விவசாயிகளுக்கு ரெண்டு தவணை வந்திருக்கு, ஒரு சில விவசாயிகளுக்கு அஞ்சு தவணை வந்திருக்கு. இந்த ரெண்டு தவணைன்றது நானே ஒரு விவசாயிக்கு பார்த்தேன். அஞ்சு தவணை பார்த்தீங்கன்னா எனக்கு சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸ் என்கிட்டயே சொன்னார். ஸோ நீங்களும் அது போல் வந்து நான் இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே வந்து அது போல் பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக டாக்குமெண்ட் எல்லாமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து அக்ரி ஆஃபீஸில் போய் சப்மிட் பண்ணுங்கள். நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துலேயே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அந்த ஃபோர்டீன் காலம் கரெக்டாக ஃபில் பண்ணி அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோ என்னன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ekyc. இன்னும் நீங்கள் ekyc பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் ekyc பண்ணிவிடுங்க. இதை வந்து நம்ம பல வீடியோவில் பல முறை சொல்லிட்டோம். இன்னுமே ஒரு சில விவசாயிங்க வந்து தெரிஞ்சோ தெரியாமல் ekyc பண்ணாமல் தாங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லேண்ட் சீடிங் நம்பர், அதாவது நீங்கள் பயிர் வைக்கிற விவசாய பயிர் வைக்கிறீங்க வைக்கலன்றது. ஸோ இது என்ன இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் கொடுக்கணும், எங்கே கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, சிட்டா, ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டில் பதிவான எல்லாருடைய ஆதார் கார்டு, பிஓ லெட்டர், அடங்கல், இது எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு எந்த அக்ரி ஆஃபீஸோ அந்த அக்ரி ஆஃபீஸில் சப்மிட் பண்ணீங்கன்னா இப்போ சொன்னது போல் அந்த ஃபோர்டீன் காலம் ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணால் மேக்ஸிமம் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்து ஃபில் பண்ணாங்கன்னா ஒரு மாதத்துல உங்களுக்கு பிரச்சனை சரியாயிடும். ஸோ அடுத்த தவணைலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இந்த தவணையும் சேர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து அந்த லேண்ட் சீடிங் நம்பர் நோன்றதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா எஃப்டிஓ ஃபெயில்டு. இந்த எஃப்டிஓ ஃபெயில்டுன்றதுக்கும் அக்ரி ஆஃபீஸ் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குமே இப்போ சொன்ன பாருங்க, அந்த எல்லா ப்ரூஃபும் ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, சிட்டா, அந்த விஓ லெட்டர், அது எல்லாமே ஸ்மார்ட் கார்டு பதிவு ஆதார் கார்டு எல்லாமே எடுத்து போயிட்டு அக்ரி ஆஃபீஸ் சப்மிட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் போயிட்டு அங்கே வந்து செக் பண்ணிட்டு வந்துருங்க நீங்கள் எலிஜிபிள் என்னன்றது. அதை செக் பண்ணிட்டு வந்த அப்புறம் இந்த விஓ லெட்டர் வாங்கி போயிட்டு கொடுங்க. அதை அந்த ஃபோர்டீன் காலம் ஃபில் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து ரெடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இடம் வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி பட்டா மாதிரி தான் உங்களுக்கு வந்து இன்எலிஜிபிள் போகும், எலிஜிபிள் வராது. அப்படி இருந்தாலும் ஒரு சில எலிஜிபிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் இருக்கேன்னா என்னுடைய தாத்தா நலம் எங்கள் அப்பா பயன்படுத்தி, எங்கள் அப்பா நலம் நான் பயன்படுத்தி என்னுடைய பேருக்கு பட்டா மாதிரி தான் அவங்க எலிஜிபிளாக வருவாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து தேர்ட் பார்ட்டிகிட்ட போயிட்டு அமௌண்ட் கொடுத்து நீங்கள் நிலம் வாங்கியிருந்தால் அவங்க வந்து இன்எலிஜிபிள் சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் வந்து அக்ரி ஆஃபீஸில் வந்து கேட்டுங்க. இது வந்து கமெண்ட் சோர்ஸ் நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண கண்டிப்பாக இன்எலிஜிபிள் சொல்லிட்டாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்கள் எந்த ஊரோ அந்த சம்மந்தப்பட்ட அக்ரி ஆஃபீஸில் கூட ஒரு முறை என்கொயரி பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிங்க வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து இடம் கம்மியாக இருக்குது, சென்ட் கணக்கு தான் இருக்குது, ரொம்ப பத்து சென்ட் இருபது சென்ட் முப்பது சென்ட் தான் இருக்குது, நான் எலிஜிபிளான்னு கேட்குறாங்க. அந்த விவசாயிங்க வந்து கண்டிப்பாக வந்து இருபது சென்ட் முப்பது சென்ட் இருந்தால் கூட அவங்க வந்து தகுதியான விவசாயம் இருக்கணும். அந்த இடத்துல வந்து அவங்க வந்து விவசாயம் செய்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவங்க எலிஜிபிள் வருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போயிட்டு உங்கள் அக்ரி ஆஃபீஸில் உங்கள் பேருக்கு செட் ஆகிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்களும் அப்ளை பண்ணுங்க. அதுபோல் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ப்ராசஸ் ஆகிறது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதை வந்து உங்கள் அதுக்கப்புறம் உங்கள் அக்ரி ஆஃபீஸ் வந்து ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் அப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் ஸ்டேட் அப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும். நீங்கள் அது போல் பதிவு பண்ணீங்கன்னா ஒருவேளை இப்போ நீங்கள் ஜனவரி பதிவு பண்ணாலும் சரி, உங்களுக்கு வெரிஃபிகேஷன் வந்து ஒன் இயர் ஆகுதுன்னா அந்த ஒன் இயர் அமௌண்ட்டும் உங்களுக்கு சே அந்த மூணு தவணை சேர்ந்து வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, இல்லை வராமல் கூட போகலாம், அது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நாலு பார்த்துலாம் ekyc, அதுக்கப்புறம் அந்த எஃப்டிஓ ஃபெயில்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேண்ட் சீடிங் நம்பர் நோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இடம் கம்மியாக இருக்குது நான் பண்ணலாமான்றது, இது நாலுமே சொல்லிட்டேன். Pavun Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.